யோசுவா ஐந்தாம் அதிகாரம் இஸ்ரேவேல் புத்திரர் கடந்து தீர்மானவும் யோர்தானின் தண்ணீரை அவர்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினதை யோர்தானுக்கு மேற்கரையில் குடியிருந்த எமோரியரின் சகல ராஜாக்களும் சமுத்திர தருகே குடியிருந்த காணானியரின் சகல ராஜாக்களும் கேட்டது முதற் கொண்டு அவர்கள் இருதயம் கரைந்து இஸ்ரேவேலின் புத்திரருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் அக்காலத்திலே கத்தர் யோசுவாவை நோக்கி கத்திகளை உண்டாக்கி திரும்ப இரண்டாம் இசை இஸ்ரேவேலின் புத்திரரை விருத்த சேதனை பண்ணு என்றார் அப்பொழுது யோசுவா கருக்கான கத்திகளில் உண்டாக்கி இஸ்ரேலின் புத்திரரை ஆரோ நேற்றிலே விருத்த சேதனை பண்ணினான்

அவர்களிடம் காண்பது என்று கத்த அவர்களுக்கு ஆனந்த என்று சிந்தார்கள் அவர்களுக்கு பதிலாக அவர் எழுந்து பண்ணின அவர்களுடைய பிள்ளைகள் யோசுவா ஜோசுவாலா விருத்த சேகனம் பண்ணினால் வழியிலே அவர்களிடம் விருத்த சேகரனம் பண்ணாததினால் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாது இருந்தார்கள் ஜனங்கள் எல்லாரும் விருத்த சேகரனம் பண்ண இருந்த பென்று அவர்கள் குணமாக மட்டும் தங்கள் தங்கள் இடத்திலே பாளையத்தில் தனித்திருந்தார்கள் கட்ட யோசுவாவை நோக்கி இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராத படிக்கு புரட்டி போட்டேன் அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது இஸ்ரேல் புத்திர கில்காலில் பாளையம் இறங்கியிருந்து மாதத்தில் பதினாலாம் தேதி அந்தி நேரத்திலே எரிகோவின் சமனான வெளிகளிலே பஸ்காவை ஆசரித்தார்கள் பஸ்கா மறுநாளாகிய அன்றைய தினம் அவர்கள் தேசத்தினுடைய தானியத்தால் பொழுது இல்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் பூசித்தார்கள் அவர்கள் தேசத்தின் தானியத்திலே பூசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது அது முதல் எஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமல் போய் அந்த வருஷத்தில் தானி யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களால் ஏறந்து பார்க்கும்போது இதோ ஒருவன் அவனுக்கு எதிரே நின்றார் உருவின பட்டை அவர் கையில் இருந்தது யோசுவா அவரிடத்தில் போய் நீ எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துல்களே சேர்ந்தவரோ என்று கேட்டான் அதற்கு அவர் அல்ல நான் கத்தருடைய சேனவின் அதிபதியாய் வந்தேன் என்றார் அப்பொழுது யோசுவா தரையிலே முகம் பணிந்து என் தமது அடியுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான் அப்போது கத்தருடைய சேனவின் அதிபதி யோசுவாவை நோக்கி உன் கால்களில் இருக்கிற பால்ராட்சிகளை கழற்றிக் போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார்